Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பசுபதி ராகினிக்கு தான் பொண்ணுக்கும் நிவீனுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. ஜெக ஜோதியா ஜாம் ஜாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. தங்கச்சிகிட்ட சொல்லிட்டு காவேரியை கடத்தி கொண்டே வச்சுட்டாங்களா, நிவீனையும் கடத்தி கொண்டே வச்சுட்டாங்க. காவேரியை தேடி விஜய் ரோடு ரோடாக அலையிறாங்க, அங்கே இங்கேன்னு அலையிறாங்க. எங்கடா எப்படிடா போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனாகி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது ஒரு ஆறு வழியாக கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவரும் அது வழியாக கடக்குறாங்க. கடந்து எப்படியோ காவேரி அடையும் போது அங்கே இருக்கிற ஆளுங்க ரெவடிஸுங்க நிறைய பேர் இருக்காங்களா, பசுபதி தான் அந்த ஆட்களை வச்சுருக்காங்க. அவன் வந்தானா போட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஆள் எப்படியே பயங்கரமான ஆளாச்சு இல்லையா, பயங்கரமாக சண்டை போடுறாங்க. சண்டை அடி நொறுக்குறாங்க. கரெக்டாக அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காங்க பசுபதி, நிவின்னு, காவேரி எல்லாருமே. என்னம்மா உன் ஆள் வந்துட்டான் போல இருக்கு, உன்னை தேடி வந்திருக்கிறான், பரவாயில்லையே உனக்கு அதிர்ஷ்டம்தான், உன்னை ஆள் ஆளுக்கு பார்த்து உன் மேலே அன்பை வைக்கிறாங்களே, இவ்வளோ உயிரை கொடுக்க வந்து நிற்கிறானே, கண்டிப்பாக அவன் உயிரோட போக மாட்டான் அப்படிங்கிறாரு பசுபதி. உடனே பசுபதிகிட்ட சவால் விட்ட மாதிரி காவேரி சொல்கிறாங்க, நீ அப்படி கனவு காணாத, என் ஆள் எப்படி தெரியுமா எல்லாரையும் அடிச்சு போட்டு நொறுக்கிடுவார், நீ பார்க்கத்தானே போகிற, சரி சரி என்கிட்ட வந்து அவன் தப்பிக்க முடியாது, அவன் ஊரில் நீ எவ்வளோ அடி வாங்கின ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாங்க காவேரி. ஆ அடி வாங்கினா இது ஏன் ஊர், நான் சும்மா விட்டுருவேனா, அன்னைக்கு நான் ஒரு ஆளாக வந்தேன் என்னை அடிச்சிட்டான், இப்போ பாத்தியா எம்புட்டாள் இருக்குன்னு, எம்புட்டாள் இருந்தேன்னா என் வீட்டுக்கார் ஒரு ஆள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிடுவார், நீ தைரியமான ஆள்னா ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க காவேரி. உன் வாய் இருக்கு பாரு, இதுக்காகத்தான் உன்னை நான் அழிக்க நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நான் உன் வாழ்க்கையை என்னடா பண்ணேன், ஏன் இப்படி என் வாழ்க்கையை கெடுக்கிற, எங்கள் அப்பா உன் மேலே நம்பிக்கை வச்சாங்க, அவரை நீ இப்படி கொன்னுன, கொண்டது மட்டும் இல்லாமல் சொத்து சோத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு விட்டு இப்போ நாங்கள் நடுத்தரில் நிற்கிறோம், இன்னமும் ஏன் எங்களை பழிவாங்க நினைக்கிற அப்படின்னு காவேரி அழுதுகிட்டே கேட்குறாங்க. கோவமாகவே ஆக்ரோஷமாகவே கேட்குறாங்கன்னு சொல்லலாம். ஆமாம் உன்னால தான் என் பொண்ணு வாழ்க்கை போச்சு, நீ நான் நிவீனை கல்யாணம் பண்ணாததுக்கு நான் என்ன பண்ணுறது, அவன் மாட்டேங்கிறான் உன்னை கட்டிக்கிறதுக்கு உன் மகளை கட்டிக்கிறதுக்கு, என்ன ஏன் படுத்தி எடுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ இருக்கிறதுனால தான் என் மகளை கட்டிக்க மாட்டேங்கிறான் நிவின், அதை விட நீ இன்னொன்று பண்ணிய உன் புருஷனோட சேர்ந்துக்கிட்டு ஒன்றுக்குமே ஆகாத அந்த பேய்க்காட்டை 50 லட்ச ரூபாய்க்கு என் மகளை நம்ப வச்சு ஏமாற்றி வாங்கினியே, நான் எப்படி உன்னை சும்மா விடுவேன், நீ பாரு, நீ நல்லா யோகம்தான், அங்கிட்டு காதலை அங்கிட்டு புருஷன் ரெண்டு பேரும் சாக போகிறத நீ பார்க்கத்தான் போகிற, அதுக்கப்புறம் நீயும் மேலே போய் சேர்ந்துருவ, நான் என் பொண்ணு என் மாப்பிள்ளை நிவின் எல்லாரும் நல்லாத்தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிறாரு. பசுபதி பேச பேச செம்ம காண்டாகிறாங்க. நீ அவுத்து விட்டு பேசணும்டா அப்படிங்கிற மாதிரி இங்கே கட்டி போட்டுட்டு அவன் பாட்டுக்கு பேசுகிறான். ஆனால் அங்கே நல்லா ஃபைட் பண்ணிட்டு நெருங்கி வர்றாங்க அவங்க இருக்கிற இடத்த. அங்கே அப்போவும் அவங்க ரெவடிஸை வந்து விஜயை போட்டு அடிக்கிறாங்க. ஐயோ அவரை விட்டுரு அப்படிங்கிறாங்க. இப்போ தானே சொன்னேன் பைல்வான்னு, அடித்து வரட்டும் அப்படிங்கிறாங்க. நான் பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க, காவேரி காப்பாற்றி கூட்டுவாங்களா? அப்படியே அடிச்சிடறான் பின்னந்தலையில் மயங்கி அப்படியே விஜய் விழுந்துடுறாங்க கீழே. ஐயோன்னு கதறி துடிக்கிறாங்க. என்னால் தானே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உருக்கமாக அழுதுட்டு நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.